புகழ்வாய் எருசலேமுன் ஆண்டவரை, புகழ்வாய் சீயோனே உன் தேவனை. புகழ்வாய் சீயோனே உன் தேவனை. புகழ்வாய் புகழ்வாய் எருசலேமுன் ஆண்டவரை, புகழ்வாய் சீயோனே உன் தேவனை.
Theantamil Osai வழங்கும் அஞ்சலி நிகழ்ச்சி. பாலச்சந்திரன் என அழைக்கப்படும் அமரர் நீக்லாஸ் மரியதாஸ் அவர்களுக்கு தேன்தமிழ்ஓசை வழங்கும் அஞ்சலி நிகழ்ச்சி. நாவாந்துறை கலை குறியீடாக வாழ்ந்து மறைந்த அமரர் நீக்லாஸ் பாலச்சந்திரன் அவர்கள் நீக்லாஸ் சலேட் தம்பதிகளுக்கு இரண்டாவது மகனாக பிறந்தார். விளையாட்டு, கலை, இறை பக்தி, சமூக சேவைகளில் இப்படியாக பல துறைகளில் தன்னை முன்னிறுத்தியவர் அமரர் பாலச்சந்திரன் அவர்கள். அவர்கள் நாவாந்துறையின் ஒரு கலை குறியீடாக வாழ்ந்து மறைந்தார் என்பது மறுக்கப்பட முடியாத ஓர் உண்மை. புகழ்பூத்த சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தில் பனிரெண்டு வருடங்களாக ஒரு சிறந்த விளையாட்டு வீரனாக திகழ்ந்தார் இவர். அது மட்டுமல்ல, நாவாய் பரலோக மாதா பங்கிலே பாடற் குழாமில் தலை சிறந்த பாடகராக இருந்து வந்துள்ளார். தான் இறக்கும் வரை தன் கம்பீர குரலால் அன்னை புகழ் பாடிய புதல்வனின் கம்பீரமான குரல் இன்று ஓய்ந்துவிட்டது. இவர் பாடகராய் மட்டுமல்ல, பரலோகமாதா பங்குச்சபையில் முக்கிய உறுப்பினராக இருந்து பல பங்கு பணிகளை நிறைவேற்றிய ஓர் பக்திமான் ஆவார். யாழ் மாநகர சபையில் ஓர் அங்கத்தவராக தெரிவு செய்யப்பட்டு நாவாந்துறை மக்களுக்கு பல நல்ல பல சமூக பணிகளை மேற்கொண்ட ஒரு சமூக ஆர்வலர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
அது மட்டுமல்ல, திருமறை கலாமன்றத்தில் ஒரு முக்கிய கலை உறுப்பினராக திகழ்ந்து தனது கலை சேவையை கத்தோலிக்க சமுதாயத்திற்கு ஆற்றியவர் பாலச்சந்திரன் அவர்கள் என்பது மிகையாகாது. திருமறை கலாமன்றத்தில் இவர் ஓர் அங்கத்தவராக இருந்த பொழுது புகழ் பூத்த ஜேசுதாஸ் அவருடைய இசையிலே பல பாடல்களை பாடி பக்தி பரவசம் ஊட்டியவர் பாலச்சந்திரன் அவர்கள். இவரது கலை சேவைக்காக இவருக்கு கலாபூஷணம் விருதும் வழங்கப்பட்டதை இங்கு நாங்கள் குறிப்பிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பலிக்களம் என்ற இயேசுவின் திருப்பாடுகளை தத்ரூபமாக வடிவமைத்து அதை இயக்கி திறம்பட அரங்கேற்றியவர் பாலச்சந்திரன் அவர்கள். அவருடைய இயக்குனர் ஆளுமையைக் கண்டு யாழ் கத்தோலிக்க திருச்சபை சமூகம் புருவம் உயர்த்தி பார்த்தது. நாடக ஆசிரியராக மட்டுமல்ல, இன்னிசை பாடி வரும் ஒரு குயிலாகவும் பாலச்சந்திரன் அவர்கள் திகழ்ந்திருக்கின்றார். தவக்காலம் தொடங்கிவிட்டது என்று சொன்னால் பாலச்சந்திரன் அவருடைய குரல் தனித்துவமாக ஒலிக்கும். எம்மையெல்லாம் பக்தியில் பரவசமூட்டும். எழுவாய் எருசலேமே ஆண்டவரின் புகழ் பாடுவாய் என்ற அவரது கம்பீரமான இசையில் வெளிவந்த அந்த பாடல் தவக்கால தொடக்கத்திற்கு ஒரு ஆரம்ப அறிகுறியாக அமையும். அவரது பாடலில் மெய்சிலிர்த்த கத்தோலிக்க உலகம் தவக்கால சிந்தனையாக அவரது பாடல்களை பாடல்களை மீண்டும் மீண்டும் காதுகளிலே கேட்க தூண்டும். அந்த பாடல் இப்பொழுது தவக்கால தொடக்கத்திற்கு ஒரு அறிகுறியாக இன்றைய சாம்பல் பூத்த புதனிலே மீண்டும் கேட்க தோன்றுவது ஒரு அற்புதமான விடயமாகும். சாம்பல் பூத்த புதன் அவரை நாங்கள் நினைவு கூர்ந்து அவரது இசைச்சேவை கலைச்சேவையை மனதில் கொண்டு அவருக்கு Theantamil Osai தனது அஞ்சலி நிகழ்வுகளை நிகழ்த்துகின்றது. தேன் தமிழோசைக்காக தொகுத்து வழங்குவோர் உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.
புகழ்வாய் எருசலேமுன் ஆண்டவரை, புகழ்வாய் சீயோனே உன் தேவனை. புகழ்வாய் சீயோனே உன் தேவனை. புகழ்வாய் புகழ்வாய் எருசலேமுன் ஆண்டவரை, புகழ்வாய் சீயோனே உன் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா. புகழ்வாய் எருசலேமுன் ஆண்டவரை, புகழ்வாய் சீயோனே உன் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா. பூமியும் அதில் நிறையாவும் ஆண்டவருடையதே. பூமண்டலமும் அதில் வாழும் குடிகளும் ஆண்டவரது உடைமையே. ஏனெனில் கடல்களின் மேல் அதற்கு நிலை தந்தவரவரே. நதிகளின் மேல் அதை நிறுவியவர் அவரே. புகழ்வாய் எருசலேமுன் ஆண்டவரை, புகழ்வாய் சியோனே உன் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா. புகழ்வாய் எருசலேம் உன் ஆண்டவரை, புகழ்வாய் சியோனே உன் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா.
ஆண்டவருடைய மலையில் ஏறுபவன் யார்? அவருடைய தூய தலத்தில் நிலை நிற்பவன் யார்? ஆண்டவருடைய மலையில் ஏறுபவன் யார்? அவருடைய தூய தலத்தில் நிலை நிற்பவன் யார்? பழுதில்லா கரங்களும் தூய இதயமும் உள்ளவனே, தன் இதயத்தை விழலிலே செல்ல விடாதே, தன் அயலானிடம் வஞ்சக ஆணையிடாது இருப்பவனே.
புகழ்வாய் எருசலேம் உன் ஆண்டவரை, புகழ்வாய் சியோனே உன் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா. புகழ்வாய் எருசலேம் உன் ஆண்டவரை, புகழ்வாய் சியோனே உன் தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா.